வணக்கம். சீதை மட்டும் அக்னி பிரவேசம் பண்ணலைங்க, லக்ஷ்மணனும் அக்னி பிரவேசம் பண்ணாருங்க. ஆமாங்க, இது வந்து ஏக்நாத் அவருடைய மராத்திய ராமாயணத்தில் சொல்லப்பட்டதை உங்களுக்கு சொல்கிறேங்க. வனத்தில் சீதை, ராமன், லக்ஷ்மணன் மூணு பேரும் வனவாசம் போனப்ப வனவாசத்தில் இருந்தாங்க. மிருகங்கள் கிட்டேந்து காப்பாற்றிக்கணுன்றதுக்கோசரம் பெருசாக பள்ளம், அந்த காலத்தில் பள்ளம் பெருசாக வெட்டி அதில் விறகு குச்சி எல்லாத்தையும் போட்டு அதில் என்ன பண்ணுவாங்க, படுத்துன்னு இருப்பாங்க. ஏன்னா அப்போ வனவிலங்குகள் வந்து தொந்தரவு பண்ணாது, தூங்கும்போது தொந்தரவு பண்ணால் என்ன பண்ண முடியும்? அதை மாதிரி பண்ணும்போது சீதாதேவி அந்த நேரத்தில் படுத்து லக்ஷ்மண காவல் காத்துன்னு இருக்கார். ராமர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு அந்த விறகு குச்சி அதெல்லாம் எடுத்துன்னு வரத்துக்கு போகிறாரு. அந்த லக்ஷ்மணன் என்ன பண்ணுறாரு, சீதை இப்படி படுக்கும்போது எதிர் திசையில் அவர் இருந்தார், காவல் காத்திருந்தார். எதிர் திசையில் காவல் காத்துன்னு இருக்கும்போது இந்திரன் மேலேந்து பார்க்குறாங்க. அது என்னன்னா, பன்னெண்டு வருஷம் ஒருத்தன் பிரம்மச்சரிய விரதத்தை கடைப்பிடிச்சான்னா அதுக்கு பிரம்மலோகத்தில் அவனுக்கு ஒரு பதவி இருக்குது. அது லக்ஷ்மணனுக்கு கிடைக்கக்கூடாதுன்றதுக்கோசரம் என்ன பண்ணா, இந்திரன் என்ன பண்ணா, இந்திர காமினின்னு ஒரு அப்சரஸ் அமிச்சாங்க. அவ வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க லக்ஷ்மணனை இது பண்ணணுன்ட்டு, மூக்காலம் தண்ணி குடித்தா முடியல. அப்புறம் என்ன பண்ணா, ஒரு வழி பண்ணலான்னு சொல்லிட்டு அவளோட தலைமுடி இருக்குது பாருங்க, அந்த தலைமுடி வந்து நல்ல வாசம் வாசம் வருங்க அவளுக்கு. அதை மாதிரி ஒரு பிரம்மா படைப்பு. அந்த முடியில் ஒரு முடியை எடுத்து அப்படியா லக்ஷ்மணன் மேலே போட்டுட்டு அவள் வந்து ஆகாசத்துக்கு போயிட்டாங்க. ராமர் வந்தார். ராமர் வந்து பார்த்துட்டு ராமர், லக்ஷ்மணர், சீதை எல்லாரும் என்ன பண்ணாங்க, வந்த உடனே பேசும்போது சீதாதேவி சொல்கிறாங்க, லக்ஷ்மணா, உனக்கு வந்து மனைவி ஊர்மிளாவோட பிரிவு உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதா, உன் மேலே முடி இருக்குதே அப்படின்னு ஒரே வார்த்தை. வார்த்தை யாரையும் சொல்லாதீங்க. ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்கன்னா கடல் கடந்து போய் கூட அதுக்கு எஃபெக்ட் இருக்குங்க. தப்பாக பேசாதீங்க யாரையும். சீதாதேவி அப்படி சொன்ன உடனே என்ன ஆச்சு, லக்ஷ்மணன் திடீர்னு அக்னியில் குதிச்சார். ஐயோ ஐயோன்னும் போது அக்னி மேலே கொண்டு வந்துட்டார். இவர் பரிசுத்தமானவன்றாரு. புரியுதுங்களா? உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.